வணக்கம். சிவகங்கை மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது மு உஷாதயா. சிவகங்கை, காரைக்குடி, திருப்பத்தூர் ஆகிய பகுதிகளில் பலத்த காற்று, இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. பருவமழை மாற்றத்தால் அக்னி வெயில் கடுமையாக சுட்டெரித்து வந்த நிலையில் இரவு நேரத்தில் பெய்த மழையால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். திருப்பத்தூர் அருகே உள்ள மணமேல்பட்டி சமத்துவ பெரியார் பெரி கருப்பையா கோனார் அவர்களின் இருபத்தி ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் விவசாயிகள் சங்க செயலாளருமான மணிவண்ணன் ஏற்பாட்டில் மணமேல்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், வாய்ப்பாடு, ஸ்கேல், மரக்கன்றுகள், நாட்டு காய்கறி விதைகள், மதிய உணவாக சிக்கன் பிரியாணி, பிஸ்கட் ஆகியவற்றை வழங்கினர். திருப்பத்தூரில் உள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு பூமாயியம்மன் கோயிலில் ஆயிரக்கணக்கான பெண்கள் அம்மியில் பச்சை மஞ்சள் அரைத்து அம்மனுக்கு சாற்றும் விழா நடைபெற்றது. ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமையொட்டி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற இந்த விழாவில் திருப்பத்தூர், தம்பிப்பட்டி, தெம்மாப்பட்டு, புதுப்பட்டி, வாணியன்காடு, புதூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டு பகுதி பகுதியாக காலை எட்டு மணியிலிருந்து அம்மியில் பச்சை மஞ்சள் அரைக்க ஆரம்பித்தனர். பின்பு அரைத்த மஞ்சள் பூமாயி அம்மன் மற்றும் சப்த மாதங்களுக்கு சாற்றப்பட்டது. திருப்பத்தூரில் ஏடிஎம்மில் பணம் எடுக்க சொன்ன பெண்ணிடம் முப்பதாயிரம் ரூபாய் மற்றும் ஏடிஎம் கார்டை எடுத்து சென்ற நபர். செக்யூரிட்டி இல்லாததே காரணம் என பொதுமக்கள் குற்றச்சாட்டு. போலீசார் சம்பவ இடம் சென்று சிசிடிவி காட்சிகளை பார்த்து ஆய்வு செய்து அந்த மர்ம நபர் குறித்த விசாரணையில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். லயன்ஸ் இன்டர்நேஷனல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காரைக்குடி செலக்ட் லயன்ஸ் சங்கத்தின் முப்பத்தி ஓராம் ஆண்டு பணியேற்பு விழா நேற்றைய தினம் காரைக்குடி ஸ்ரீகிருஷ்ணா கல்யாண மண்டபத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் லயன் எஸ் தியாகு தலைவராகவும், லயன் காந்தி செயலாளராகவும், லயன் ஆர் எஸ் ஜோதி ஆபிரகாம் பொருளாளராகவும் பதவியேற்றுக் கொண்டனர். காரைக்குடி அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளியின் பவள விழாவை முன்னிட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது முதலாம் ஆண்டு மேல்நிலை கல்வி பயின்ற மாணவர்களின் சார்பிலும் இந்திய செஞ்சிலுவை சங்கத்தின் சார்பிலும் அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. மாடகிரி அப்போலோ மருத்துவமனை, காரைக்குடி பிரபு டென்டல் மருத்துவமனை மற்றும் அழகப்பா நர்சிங் கல்லூரி இணைந்து மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ முகாமினை நடத்தி இலவச ஆலோசனை மற்றும் மருந்துகளை இலவசமாக வழங்கினர். காரைக்குடி அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளியின் எழுபத்து ஐந்தாம் ஆண்டு பவழ விழாவை முன்னிட்டு அழகப்பா கல்வி குழுமங்களின் நிறுவனர் வள்ளல் அழகப்பா அவர்களின் நினைவை போற்றும் விதமாக அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளி சார்பாக நினைவு அஞ்சல் தலை வெளியீட்டு விழா நடைபெற்றது. அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் கர்னல் ரவி தபால் தலையை வெளியிட மேனாள் பல்கலைக்கழக துணைவேந்தர் சுப்பையா பெற்றுக்கொண்டார்.
காரைக்குடி அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் எழுபத்து ஐந்தாம் ஆண்டு பவள விழாவை முன்னிட்டு பள்ளி வளாகத்தினுள் தலைமை ஆசிரியர் ராஜபாண்டியன் சொந்த நிதியில் நிறுவிய வள்ளல் அழகப்பரின் திருவுருவ சிலையை கர்னல் ரவி திறந்து வைத்தார்.
தொகுப்புகளை காலை எட்டு மணி செய்திகளில் அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைப்பில் இணைந்திருங்கள். timesofthirupputhur சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளவும்.